கொழும்பு இலக்கம் பதிமூன்றைச் சேர்ந்த திருமதி பார்வதி விக்னேஷ்வரன் அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற யுவராஜன் ஸ்ரீ ராமுலு செட்டியார் கஜவல்லி தம்பதியினரின் அன்பு மகளும், K.துரைசாமி செட்டியார் காலம் சென்ற பத்மாவதி தம்பதியினரின் அன்பு மருமகளும், விக்னேஷ்வரன் அவர்களின் அன்பு மனைவியும், கமலேஸ்வரன் வலிந்தேஸ்வரன் ஆகியோரது அன்பு தாயாரும், குணசீலன் வெங்கடேஸ்வரன் ஆகியோரின் மைத்துனியும், காயத்ரி, நித்யா, ராஜசேகர், பிரபாவதி, ரஷ்வத், புஷ்பாவதி, ஸ்கந்தமுருகன், சசிரேகா ஆகியோரின் தங்கையும், ஸ்ரீராமுலு, சுந்தரி, ராம்பிரியா, தமிழரசி, சொர்ணமாலா, ஷாமாசுந்தரி, பிரியம்வதா, சுபா, ஜயஶ்ரீ ஆகியோரின் அக்காவும், ராஜ்ஷைலேந்திரன், விஷ்ணுவர்தனன், நிரோஷன், பத்மேஷன், மேகா, பத்மாவதி, ஹரிஸ்மா, காமினி, நந்தினி, தர்ஷினி ஆகியோரின் சித்தியும், சவிதா, சௌமியா, ராகவி, ஸ்ரேயா, தனிஷ்கா, ரூபிகா, லிஹில், யாஷ் ஆகியோரின் அத்தையும், நிதிஷ் மதனாவின் பாட்டியும், முருகானந்தம், உமா மகேஸ்வரி, சுமங்களா ஆகியோரின் பராமகளும், பிரியா, செந்தில்குமாரன், உமா, சபேசன், சுப்பிரமணியம், சபானந்தம், சுரேஷ், கிருபானந்தன், கார்த்திக், செந்தில் ஷாமா ஆகியோரின் மைத்துனியும், சுகானந்தம், கீதா, சதீஷ், சிவகாமி, சித்திரவள்ளி, கற்பகம் ஆகியோரின் மருமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.